தோளும் நாங்க உங்களுக்கு தோல் குடிச்சு உங்களை அரியணையில ஏற்றி வச்சிருக்கோம். உங்களுக்கு நாங்க எங்கிட்ட கம்மியான ஆளா இருக்கலாம், எங்களை பொறுத்த மட்டும் எங்கிட்ட பணம் கம்மியா இருக்கலாம், ஆனா ஆளுகள் கம்மியா இருக்கலாம், ஆனா எங்களுடைய பலம் இல்லாமல் நீங்கள் அரியணையில ஏறி இருக்க முடியாதுங்கிறத மறந்துடாது. ஆனால் எங்களுக்கு வருத்தம் எல்லாம் என்னன்னா, திரு மாவட்ட செயலாளர் திரு தளபதி போன்றவர்கள் காங்கிரஸை இழிவாக பேசி தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியுடைய தலைவர் அண்ணன் selvaperunthagai அவர்கள் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க சொல்லியும் 20 நாளைக்கு மேல எந்த நடவடிக்கையும் கிடையாது, எந்த மன்னிப்பும் கிடையாது, எந்த வருத்தம் கூட கிடையாது. ரொம்ப கேவலமா பேசினாங்க. பொது இடங்கள்ல, பொது மீட்டிங்ல, ஒரு பப்ளிக் மீட்டிங்ல ஒரு மாவட்ட செயலாளர் அப்படி பேசுறாரு, அடுத்து அமைச்சர்கள் அப்படி பேசுறாங்க போது ரொம்ப வருத்தமா இருக்கு.
திமுக காங்கிரஸ் கூட்டணியில அடிதடியே ஆரம்பிச்சிருக்குது. நான் போல மலை போல நம்பி இருக்கிறது மாணிக்கம் தாக்கூரை தான். அவர் வந்து உங்களை விட ரொம்ப சின்சியரா இருக்கிறாரு. அவர் வந்து I have to compliment him. அவர் தான் மலை போல நம்பி இருக்கிறார். அவர் வந்து விடவே மாட்டேன்றாரு. தமிழக முதலமைச்சர் வந்து இந்த பக்கம் அவர் சொல்றாரு, கூட்டணி ஆட்சி எல்லாம் ஒத்து வராது அப்படின்னு சொன்னது யாருங்க? தமிழக முதலமைச்சர். இந்த பக்கம் இவர் ட்வீட் போடுறாரு, எது ஒத்து வரும் எது ஒத்து வராங்களா மக்கள் முடிவு பண்ணுவாங்க. அடடா அடடா அடடா, இது பிரமாதமா இருக்கு. நாங்க எங்களுடைய உரிமையை தான் கேட்கிறோம். நேத்து அமைச்சர் ராஜகண்ணப்பன் பேசுறாரு, காங்கிரஸ் கட்சியில இருக்கிறதே 1-2 பேர் தான், 67க்கு அப்புறம் ஆட்சிக்கே வந்தது கிடையாது, அது சொன்னா கோவம் வேற படுறாங்க அப்படின்னு ராஜகண்ணப்பன் திமுக அமைச்சர் வந்து சொல்ற, இதை சொன்னா கோவம் வேற படுறாங்க அப்படின்னு. உடனே அதை கட் பண்ணி அண்ணன் மாணிக் தாக்கூர், ஊடகங்கள் பூரா வேலையை செய்யறதில்லை, எல்லா வேலையும் இப்போதைக்கு மாணிக் தாக்கூர் தான் பண்றாரு. ராஜவேல் நாகராஜன் கஸ்தூரியோட கவலை எல்லாம் தீர்த்து வைக்கிறது வந்து மாணிக் தாக்கூர் தான். அவர் உடனே கட் பண்ணி எடுத்து நியூஸ் 18 தமிழ்நாட்டில் வந்து அதை கட் பண்ணி எடுத்து போட்டுட்டு, நாங்க ஒன்னும் எதுவும் பங்கு கேட்கல, எங்களுடைய உரிமையை தான் கேட்கிறோம், நீங்க 177 போட்டிட்டு 130 தானே ஜெயிச்சீங்க, நீங்க தோத்த இடத்தை தான் கேட்கிறோம். அடாடா என்ன சிந்தனை, என்ன சிந்தனை, இந்த மாதிரி ஒண்ணு யோசிக்கவே முடியல. வந்து நீங்க உங்க ஸ்ட்ரைக்கிங் ரேட் என்னப்பா, நாங்க 25 வாங்கினோம் 18 ஜெயிச்சோம், நீங்க 180 போட்டிட்டு 135 ஜெயிச்சீங்க, யார் அதிகமா ஜெயிச்சிருக்கா? அப்ப நீங்க தோத்த இடங்களை கொடுங்க அப்படின்றாங்க. இப்ப யார் தோக்குறங்களோ அவங்களுக்கு ஒரு போட்டி போல தெரியுது, எனக்கு தெரியல. இந்த சண்டை சுமூகமா முடிஞ்சிடும், அதுல வந்து ஒண்ணு குழப்பம்ல. நம்ம உங்களுக்கு பயங்கரமா மல்லு கட்டி மான்கராத்தை எல்லாம் போட்டுட்டு அப்படியே விஜய் கூட போயிருவாங்க போல தெரிஞ்சு திரும்பி வந்து ஒண்ணு சேர்ந்துருவாங்க. ஏன்னா காங்கிரஸுக்கு வந்து 20 வருஷமா கூட இருக்கிறாங்க. நீங்க வந்து சில வீட்டுல பொண்டாட்டி புருஷனுக்கு சண்டையை பார்த்தா அநேகமா சாயந்தரம் டைவர்ஸ் ஆயிரும் நினைப்பீங்க, அசரவே மாட்டாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் மூசு மூசு உட்காந்துருப்பாங்க. அவன் வீட்டுக்காரன் பயங்கர கோவத்துல உட்காந்துருப்பான். வீட்டம்மா சொல்லுந்தா அந்த காஃபியை கொண்டாது கூடு அப்படிமா. ஒரு காஃபி என் பொண்டாட்டி தெரியும், கோமா இருந்தா காஃபி சாப்பிட்டா சாந்தமான்னு தெரியும். ஒரு காஃபில செட்டில் ஆயிடுவாங்க. அத மாதிரி வந்து ஒரு 2 சீட்டு முன்ன பின்ன வந்து அந்த குடும்பம் வந்து செட்டில் ஆயிரும். ஏன்னா 20 வருஷமா கூட்டு கொடுத்துன்னு இருக்காங்க காங்கிரசும் திமுக. நீங்க புரிஞ்சுக்கணும், 2004ல இருந்து they were in alliance other than 2014, 2014 தவிர அவங்க தொடர்ந்து அலையன்ஸ் இருக்காங்க. அதனால அந்த சண்டையெல்லாம் புரிந்து கொள்ளக்கூடிய சண்டை தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனா என்ன அப்படின்னா, திரு நேரு, திரு ஐ பெரியசாமி, திரு ராஜ கண்ணப்பன், இது போன்ற அமைச்சர்கள் எல்லாம் வந்து நம்ம புரிஞ்சுக்கணும். அவங்க எல்லாம் சும்மா ஆட்கள் இல்ல. உங்களுக்கு தெரியும், திரு நேரு அவர்கள் வந்து துரை வைகோவை கண்ணீர் விட்டு கதற விட்டவர். இங்கே மேடையில துரை வைகோ அவர்கள் வந்து கண்ணீர் விட்டு கதற, நான் சொந்த சின்னத்துல தான் போட்டிடுவேன்னு அடம்பிடிச்சு அவரே கதற விட்டவர் திரு நேரு அவர்கள். சோ எலெக்ஷன்ல வந்து நிற்கும் போது அவங்களுக்குள்ள கெமிஸ்ட்ரி எப்படி ஒர்க் ஆகுதுங்கிறத நம்ம பார்க்கணும். அப்ப அப்கோர்ஸ் நம்ம திண்டுக்கல்ல, திருச்சியில, மதுரையில இது மாதிரியான ஒரு பெரிய சவால்கள் காத்திருக்குன்னு பார்க்கலாம். நண்பர்களே, சில புள்ளி விவரங்கள் மட்டும் சொல்ல விரும்புறேன். அது வந்து என்னுடைய குக்கப் ஸ்டோரி கிடையாது. நீங்க எல்லாமே வந்து திரு ராகவன் அவர்கள் சொன்னது போல நீங்க எல்லாமே நீங்க வந்து ஏஐ மூலமாகவோ கூகுள் மூலமாகவோ நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கலாம். திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி அவர்கள் பெறக்கூடிய வாக்குகள் தொடர்ந்து குறைந்து கொண்டே வருகின்றன. இது கேட்கறதுக்கு வந்து உங்களுக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். என்ன சார் நீங்க கன்சிக்யூட்டிவ் விக்டரி தொடர்ந்து வெற்றி பெற்றுக்கிட்டே வர்றாங்க அப்படின்னு. அது வந்து ஒரு உண்மை, மறுக்கிறதுல. அதோடைய மறுபக்கம் ஒண்ணு இருக்குது. என்னன்னா, இந்த கூட்டணி தொடர்ந்து எண்ணிக்கையில் டோட்டல் போல்டு ஓட்ஸ்ல அவர்கள் செக்யூர் பண்ணக்கூடிய ஓட்டுகள் வந்து 2019ல இருந்து 2021 கம்மி, 2021 இருந்து 2024 கம்மி, தொடர்ந்து குறைந்து கொண்டே வருகிறது அப்படிங்கிறத பார்க்கணும். செப்டம்பர் மாசம் 2023 1000 ரூபாய் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்ப எல்லாருக்கும் பீதி என்ன, 5000 ரூபாய் கொடுத்துட்டாங்களே என்ன ஆகும்? எல்லாருக்கும் பீதி தான். சார் என்ன சார் 5000? நானும் சொன்னேன், 5000 நீங்க பிரம்மாஸ்திரம் நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க. பிரம்மாஸ்திரங்கிறது கடைசி அஸ்திரம். இந்த 5000 ரூபாய் கடைசி அஸ்திரம் இல்லைன்னு இன்னும் ஏகப்பட்ட வச்சுட்டு இருக்காங்க, இன்னும் ஏகப்பட்ட வச்சுட்டு இருக்காங்க. அப்ப இது முக்கியமா கவனிக்க வேண்டிய பாயிண்ட் என்னன்னா, செப்டம்பர் 2023 இருந்து 1000 ரூபாய் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. மாசத்துடைய நடுவுல தான் கொடுத்தாங்க, 14 15 தேதி வாக்குல கொடுத்தாங்க. அப்ப 7 மாசம் ஆளுக்கு 1000 ரூபாய் வாங்கிட்டாங்க. 1,19,00,000 பேர். செப்டம்பர், அக்டோபர், நவம்பர், டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல்ல போலிங். சோ 7 மாதம் தலா 1000 ரூபாய் மக்கள் 1,19,00,000 மக்கள் வாங்கிட்டாங்க. அப்ப என்ன நடந்திருக்கணுங்க, 1,19,00,000 பெண்கள், சரிங்களா, அவங்க வாங்கிட்டாங்க 1000 ரூபாய். ஒரு வீட்டுக்கு 4 ஓட்டு ஆவரேஜ்னு வச்சுக்கோங்க. 4 பேரும் போட வேண்டாம், ஓவரா போயிடும். 5 கோடி 4.5 கோடி ஓட்டு அவ்வளவு. ஆனா வாங்கின 1000 ரூபாய் வாங்கின அந்த மனைவியும் அவர் கூட அந்த 1000 ரூபாய் காசை பத்திரமா டாஸ்மாக் கொண்டு போய் கொடுக்கக்கூடிய அந்த இன்னொருத்தரும், அந்த ரெண்டு பேர் மட்டும், அந்த ரெண்டு பேர் மட்டும் வந்து ஓட்டு போட்டிருந்தா 2,30,00,000 ஓட்டு வாங்கியிருக்கணும். 1,19,00,000 பேரு வாங்கியிருக்கிறாங்க. இவர்கள் 2 பேர் மட்டும், ஒரு குடும்பத்தில் ஒரு கணவன் ஒரு மனைவி 2 பேர் மட்டுமே வாக்களித்திருந்தால் 2,36,00,000 வாக்களை 2024 மக்களை தேர்தல் திமுக வாங்கியிருக்கணும். ஆனால் வாங்கியது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா 2 கோடி வாக்குகள் மட்டும்தான். ஓவராலாவே 2 கோடி வாக்குகள் வாங்கினாங்க. அவங்களுடைய வாக்குகள் வந்து தொடர்ந்து குறைஞ்சிக்கிட்டே வருது பாக்குறோம். இன்னும் சொல்ல போனா முந்தைய 19 விட 21 விட 5 லட்சம் வாக்கள் வந்து குறைஞ்சு போச்சு, இன்னும் குறைஞ்சு போச்சு. அப்ப ஆளுக்கு 1000 ரூபாய் வாங்கினவர்கள் வாக்களித்தார்களா, அவருடைய குடும்பத்தினர் வாக்களித்தார்களா? இல்லை அப்படிங்கிறது ரொம்ப தெளிவா இருக்கு. என்ன காரணம்? நம்ம மக்கள் எல்லாம் ரொம்ப தெளிவாயிட்டான் கேப்டன் விஜயகாந்த் அவருடைய புண்ணியத்துல. 2006 வந்து திரு கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் முதல் தேர்தலை சந்தித்த போது இந்த ஓட்டுக்கு பணம் கொடுக்குறாங்கன்னு வந்தோடனே அவர் தான் முதல்ல அந்த கூச்சத்தை போக்குனவர். ஏன்னா முன்னாடி நமக்கு ஓட்டுக்கு காசு வாங்கினா நம்மால் கூச்சப்படுவோம், கை நீட்டி காசு வாங்கிட்டேன் சார், நான் ஓட்டு போட்டான் சார், எப்படிதான் செய்யறது தெரியுமா? ரெண்டு பேர்ட்டையும் காசு வாங்கினு நினைச்சுவான், எங்க வீட்டுல 4 ஓட்டு சார், நாங்க 2 ஓட்டு வந்து ரெட்டலைக்கு போறோம், 2 ஓட்டு உதயசூரியன் போறோம் சார், ரொம்ப நியாயமா இருப்பான். விஜயகாந்த் அவர்கள் வந்த பிறகுதான் அவன் கொடுக்குறேன் பூரா அவன் காசை கொடுக்கல, அது பூரா ஓன் காசு, எல்லார்ட்டையும் வாங்கிட்டு எனக்கு ஓட்டு போடுனார். இது ரொம்ப நல்லா இருக்கே அப்படின்னு அதுக்கப்புறம் தான் அவங்க ரொம்ப ஹாப்பி ஆகி இது ரொம்ப நல்லா இருக்கேன்னு சொல்லிட்டு என்ன செஞ்சாங்க, எல்லார்ட்டையும் வாங்கிட்டு யாருக்கு வேணுமோ அவங்களுக்கு ஓட்டு போட ஆரம்பிச்சாங்க. ஆர்கே நகர்ல நடந்த சம்பவங்க என்கிட்ட வந்து அந்த கட்சிக்காரங்க சொன்னாங்க, ஆர்கே நகர்ல ஒவ்வொரு வீடா பணம் டிஸ்ட்ரிபியூட் பண்ணிட்டே வர்றாங்க. ஒரு வீட்லயே கிரில் கேட்லயே அந்த கட்சியோட சின்னம் போட்டிருக்கு, ஒரு கட்சியோட சின்னம் போட்டிருக்கு, அந்த கட்சியோட சின்னம் போட்டிருக்கே நமக்கு ஓட்டு போட மாட்டாங்கன்னு அந்த வீட்டுக்கு காசு கொடுக்கல. அடுத்த வீட்டுக்கு தாண்டி போயிட்டாங்க. காலையில 11 மணிக்கு அந்த தேர்தல், அந்த கட்சியுடைய தேர்தல் பணிமனை அலுவலகத்துக்கு ஒரு அம்மா வருது, எனக்கு காசு வரல அப்படின்னு. இல்ல பாத்துட்டு இல்ல நாங்க நேற்று ராத்திரி 2 மணிக்கு நடு சாமத்துல கொண்டு வந்து கொடுத்துட்டோமே. இல்ல எங்க வீட்டுக்கு காசு வரல. அப்படி அவங்க அட்ரஸ் சொல்லுங்க, பேர் சொல்லுங்க அப்படி பார்த்தா, ஏமா நீங்க அந்த கட்சியில, நாங்க வேற கட்சிமா. அந்த அம்மா கேக்குது, அப்ப வேற கட்சியில கொடுக்க மாட்டியா? இல்லம்மா உங்க வீட்டு கிரில் கேட்லயே போடுச்சு. அப்ப கொடுக்க மாட்டேன்னு சொல்லு, வாங்கிட்டு போயிருமா இந்த ஆள் கொடுத்து. அடுத்த கட்சிக்காரன் வீட்டு கிரில் கேட்ல போட்டு வச்சிருக்கான், ஓட்டு போட மாட்டான், காசை சப்ஜாடா வாங்கிட்டு போறான். உரிமை தொகை சப்ஜாடா வாங்கிட்டு போறான். அப்ப என்ன ஆகி போச்சுன்னா ஓட்டு போட முடியாது, ஆனா நாங்க காசு வாங்கிக்கிறோம். இவ்வளவு பெரிய கிளாரிட்டிக்கு வந்துட்டாங்க. எனக்கு என்ன கவலைன்னா, இந்த 5000 ரூபாய் வந்து இப்ப தமிழக முதலமைச்சர் வேற ஒரு நல்ல எண்ணத்துல போட்டார். அவர் என்ன போடுறாரு, 3 மாசத்துக்கு வந்து நம்ம வந்து அட்வான்ஸா போட்டுருவோம், எலெக்ஷன்ல ஏதாவது பஞ்சாயத்து பண்ணிட்டு திடீர்னு எலெக்ஷன் கமிஷன் ஏதாவது ரோசப்பட்டு ஏதாவது செஞ்சிருச்சு, சீமானுக்கு சின்னத்தை முடக்கிற மாதிரி ஏதாவது செஞ்சிருச்சு என்ன செய்யுது அப்படின்னு சொல்லிட்டு சரி நம்ம வந்து முன்னாடியே கொடுத்துருவோம், அப்புறம் இன்னும் 2000 ரூபாய் எக்ஸ்ட்ரா போட்டு கொடுப்போம், சம்மர் வருதுன்னு கண்டுபிடிச்சார் தமிழக முதலமைச்சர். நம்ம 2000 ஏப்ரல் மார்ச் ஏப்ரல் சம்மர் இல்லைங்க அப்படின்னு அதுக்கு ஒரு 2000 ரூபாய் சேர்த்து போடுவோம்னு சொல்லி போட்டாரு. நம்ம மக்கள் எப்படிப்பட்டவங்கன்னா வாங்கின அன்னைக்கு ஹாப்பியா இருப்பான். 5000 ரூபாயில வந்து 4000 ரூபாய் எனக்கு நான் தொட மாட்டேங்க, இப்ப சாம்பருங்கன்னு தொடங்கி உங்களுக்கு தாங்க 1000 ரூபாய் ஓடி போயிருங்க, தலைவர் கொடுத்துருக்காரு, அதனால 3 மாசம் சேர்த்து உங்களுக்கு 1000 ரூபாய் அப்படின்னு வீட்டுக்காரர் கொடுத்துருவாங்க. இவங்க இந்த 5000 ரூபாய் 4000 எடுத்து வச்சிருவாங்க. அடுத்த மாசம் 17ஆம் தேதி காசு உழாது, மார்ச் மாசம் காசு உழாது. ஏன்? அதுக்குதான் சேர்த்து இப்பயே கொடுத்தாச்சு. ஏப்ரல் மாசம் காசு விழாது. நம்மால் 2 மாசமா என்ன தமிழ் அமைச்சர் காசே போடலன்னு கேட்பான். உங்களுக்கு புரியுங்களா? பாஸ் உங்களுக்கு அட்வான்ஸா போட்டாச்சு, அது அட்வான்ஸ், ஃபைனல் பேமெண்ட் எங்க அப்படிமா. உங்களுக்கு புரியுங்களா? எனக்கு அந்த பயம் வந்துருச்சு, நம்ம ஆளை பத்தி தெரியாம இருக்கே தமிழக முதலமைச்சருக்கு, அது தனியா இருக்கட்டும், இங்கே சொல்லுங்க சார் அப்படின்ட்டு அவனுக்கு மார்ச்சுக்கு மார்ச்ல வரணும், புரியுங்களா? முன்னாடி வந்து ஏப்ரலுக்கு ஏப்ரல்ல வரணும். அது என்ன கணக்கு? நீங்க முன்னாடி கொடுத்தீங்க அது வேற கணக்கு, அது போன வாய், இது என்ன எப்படிமா?
உங்களுக்கு புரியுங்களா? அந்த கணக்கு தான் எனக்கு தமிழக முதலமைச்சர் எப்படி கணக்கு போட்டா சரி அவர் நிறைய அஸ்திரங்கள் வச்சிருக்காருன்னு யோசிப்போம். சோ வந்து 2019, 21, 24 3 கன்சிக்யூட்டிவ் தேர்தல்ல திமுக கூட்டணி ஒருங்கிணைந்த கூட்டணியா இருந்தது. கூட்டணி மாறவே இல்லை. வேற 2019, 21, 24 3 தேர்தல 3 கூட்டணி வச்சிருந்த என்டிஏ, 3 தேர்தல 3 என்டிஏ இருந்துச்சு. இப்ப ஒருங்கிணைந்த என்டிஏவா வந்து உட்கார்ந்துருக்கு. அம்மா மக்கள் முன்னேற்ற அண்ணன் டிடிவி வரைக்கும் உள்ள உட்கார்ந்தாச்சு, எல்லாரும் வந்து உட்கார்ந்துச்சு, ஒருத்தரோட பாக்கி கிடையாது. அண்ணன் ஓபிஎஸ் ஒரே ஒரு எம்பி இருந்தார், அந்த எம்பி ஏடிஎம்கே ஜாயின் பண்ணிட்டார்.